சுத்தமான கோவில்களை சுத்தம் செய்யும் வித்தை பாஜகவினரிடம் மட்டுமே உள்ளது. அதற்கு உடந்தையாக ஆளுநரே செல்கிறார் என்பதுதான் விந்தையாக உள்ளது என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் பிரசித்தி பெற்ற கந்தசுவாமி திருக்கோவில் மண்டபத்தில் தை கிருத்திகை பெருவிழாவில் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளின் பெருமைகளை போற்றும் விழாவை முன்னிட்டு முருகப்பெருமானின் ஆறு படை வீடு அரங்குகள் அமைக்கப்பட்டு கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு நேரில் பார்வையிட்டார். கண்காட்சியில் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய இடங்களில் முருகன் அமர்ந்திருக்கும் வடிவில் தத்ரூபமாக அலங்காரத்துடன் அமைக்கப்பட்டு ஆறு படை வீடுகளில் சிறப்பு பிரசாத பொருட்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதனை பார்வையிட்ட அமைச்சர் சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து தை கிருத்திகை சிறப்பு விழாவில் ஒரு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்து கோவிலுக்கு தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்தித்த அமைச்சர் கூறுகையில், சுத்தமான கோவில்களை சுத்தம் செய்யும் வித்தை பாஜகவினரிடம் மட்டுமே உள்ளது. அதற்கு உடந்தையாக ஆளுநரும் செல்கிறார் என்பது விந்தையாக உள்ளது. ஏற்கனவே பாம்பன் சுவாமிக்கு நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடிய அரசு திமுக அரசு. ஏற்கனவே ஆலயங்கள் அனைத்தையும் தூய்மையாக வைத்துக் கொண்டிருக்கும் அரசு திமுக அரசு. இப்போது பாஜகவினர் சுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் ஏதுமில்லை என்று அவர் தெரிவித்தார். மேலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான தை கிருத்திகை தைப்பூச தினத்தன்று அதிகப்படியான பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் அன்றும் இதேபோன்று ஒரு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோவில்களிலும் ஆண்டுதோறும் அன்னதானம் வழங்குவதற்கு மட்டும் நூற்றி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் கவிதா, இணை ஆணையர் ரா வான்மதி, செங்கல்பட்டு சார் ஆட்சியர் நாராயண சர்மா, சுவாமிமலை துணை ஆணையர் உமாதேவி, செங்கல்பட்டு மாவட்ட உதவி ஆணையர் லட்சுமிகாந்த பாரதிதாசன் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக கோவில் செயல் அலுவலர்கள், கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய முருகருக்கு உகந்த நாட்கள் என்று கருதப்படுகின்ற இந்த தை மாதத்திலே வருகின்ற கிருத்திகை மற்றும் தைப்பூச நாட்களில் அனைத்து முருகர் திருக்கோயில்களிலும் திரளான பக்தர்கள் வருகை தருகின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளையும் ஏற்படுத்தி தருமாறு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த உத்தரவுக்கேற்ப இன்றைக்கு நாள்தோறும் புதிய புதிய திட்டங்களை பக்தர்களுக்காக அறிவித்து வருகின்ற திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு திருப்போரூர் முருகன் திருக்கோவிலில் ஏற்கனவே கட்டப்பட்டு நீண்ட நாட்களாக திறக்கப்படாமல் இருந்த திருமண மண்டபத்தை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அன்பிற்கினிய தாமோ அன்பரசன் அவருடைய உந்து சக்தியோடு திறந்து வைக்கப்பட்டது, பக்தர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அதேபோல் திருக்கோயிலில் அலுவலகம் கட்டும் பணி முன்னூத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவிலே பணிகள் முடிவு பெறும் நிலையிலே உள்ளது. புதிய திருமணம் கட்டும் பணிக்கு ஆறு புள்ளி ஆறு ஐந்து கோடி செலவில் அரசாணை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் மடம் திருக்குளம் புதுப்பிக்கும் பணி நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இதோடு இன்றைக்கு தை கிருத்திகையை முன்னிட்டு நாள் முழுவதும் பக்தர்களுக்கு காலை சிற்றுண்டி ஆரம்பித்து இரவு வரையில் அன்னதானம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பக்தர்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம். அதேபோல் அறுபடை வீடுகள் தான் முருகர் என்றாலே அனைவராலும் பக்தி பரவசத்தோடு வணங்குகின்ற அந்த அறுபடை வீடுகளுக்கு உண்டான அனைத்து மூலவரையும் இங்கே பிரதிஷ்டை செய்து வருகின்ற பக்தர்கள் ஒரே இடத்தில் அறுபடை முருகனையும் தரிசிக்கின்ற வகையில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதோடு இந்த நாள் முழுவதும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கலை வழங்குகின்ற நிகழ்ச்சியை இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம். இதேபோல் வருகின்ற தைப்பூசத்திற்கும் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கப்படும். அதேபோல் நாள் முழுவதும் அன்னப்பிரசாதமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாஜக மாநில தலைவர்
இருக்கின்ற கோயில்களையே சுத்தம் படுத்துவதற்கு எதற்காக என்றால் மீடியா போக்கஸுக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாம்பன் சாமி அவர்களுக்கு நூறாவது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடிய அரசு இந்த அரசு. இதே போல் பாம்பன் சாமியுடைய நூறாம் ஆண்டு விழாவிற்கு நூத்தி எட்டு கலைஞர்களை வைத்து பாம்பன் சாமியுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறை விவரிக்கும் வண்ணம் நாட்டியத்தோடு சேர்ந்து இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நாள் முழுவதும் இதே போல் அன்னதானம் நடைபெற்றது. பாம்பன் சாமியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு புத்தகத்தை புதுப்பித்து புதி புதுப்பொலிவோடு புத்தகத்தையும் அன்றைக்கு வெளியிட்டோம். சிறப்பாக ஆயிரம் கணக்கான மக்கள் அன்றைக்கு பாம்பன் சாமியை தரிசித்தார்கள். மாலையிலே மயூர வாகனமும் சிறப்பான முறையில் செலுத்தப்பட்டது. அனைத்து பக்தர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. சுத்தமாக இருப்பதையே சுத்தம் செய்வது விந்தை அந்த கட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஆளுநர் அவர்களும் துணை போய் அவரும் ஒரு புறத்தில் வாளியையும் பக்கெட்டையும் எடுத்துக்கொண்டு சுத்தம் செய்கிறேன் என்று புறப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஆலயங்கள் அனைத்தும் தூய்மை பராமரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்போரூர் கோயில வந்து ஏசி கூடுதல் வருவாய்
கூடுதல் வருவாய் இருக்கின்ற பத்து லட்சத்திற்கும் மேல் கூடுதல் வருவாய் இருக்கின்ற திருக்கோயில்களுக்கு ஜேசி அளவிலே நம்முடைய துறையின் சார்பில் நிலைய தேசிய நிலையிலே இருக்கின்ற அலுவலர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதுபோல் கூடுதல் வருவாய் இருக்கின்ற கோயில்கள் படிப்படியாக இருக்கின்ற பணியாளர்களை பொறுத்து நியமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில திருக்கோயில்களில் துணை ஆணையாளர்கள் அதற்கு பொறுப்பாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.